Third வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் டாமினன்ஸ். என்னப்பா டாமினன்ஸ் வந்து ஒரு டாக்ஸிக் கேரக்டர் வச்சு அதையும் சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த டாமினன்ஸ் நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு மட்டும் இன்னொருத்தர் மேலே டாமினன்ஸ் இருந்ததுன்னா அது வந்து கம்ப்ளீட்லி டாக்ஸிக். அதை வந்து நான் என்றைக்குமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், அதை சொல்ல மாட்டேன். என்ன சொல்கிறேன்னா, நான் சொன்னால் என் மனைவி கேட்பா, நான் சொன்னால் என் புருஷன் கேட்டுப்பான், அந்த ஒரு கேரக்டர் ரெண்டு பேத்துக்கு இடையிலையுமே இருக்கணும். ஏன்னா என்றைக்குமே எந்த ஒரு மனிதரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியண்ட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டாக நல்லவங்களாக இருக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே நிறைய குறை நிறைகள் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை திருத்தக்கூடிய வகையில் இருக்கணும், ஒருத்தர் இன்னொருத்தருக்கு நல்லது சொல்லணும், ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணால் அதை திருத்து கே தட்டி கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். ஸோ இந்த ஒரு டாமினன்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு குடும்ப தலைவனுக்கும் தலைவிக்கும், தலைவன் தலைவின்னு அதான் சொல்கிறாங்க, அவங்க வந்து அந்த கண்ட்ரோல் எடுத்துக்கக்கூடிய அந்த டாமினன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கணும். அது வந்து இரண்டு பேருக்குமே மியூச்சுவலாக இருக்கணும். நான் சொல்கிறது மட்டும்தான் அவன் கேட்கணும், நான் சொல்கிறது மட்டும்தான் அவன் கேட்கணும்னு நினைச்சாங்கன்னா அது வந்து அவங்க டாக்ஸிக் கேரக்டர். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா,
சரி என்னதான்ப்பா அப்படி சொல்ல வர அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறோம், மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை பாருங்கள். இந்த தலைமுறைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கோம். இன்றைக்கி தான் புதிய நண்பர்கள் யாராவது வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் ரெண்டு வீடியோஸ் தான் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய வீடியோஸாக சீக்கிரமாக போட போகிறோம். அதுவும் நிறைய பேரை போய் சேரணும், நிறைய முக்கியமான விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு ஆர்வத்தோட தான் இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு உங்களோட ஆதரவு இருக்குங்கிற நம்பிக்கையோட நானும் சீக்கிரமே உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.